திருச்சிற்றம்பலம். பாதம் தரிப்பார் மேல் வைத்த பாதல் பாதாளம் ஏழ் உருவப்பாய்ந்த பாதல் ஏதம் படா வண்ணம் நின்ற பாதர் ஏழுலகுமாய் நின்ற ஏகபாதர் ஓதத் தொலிமடங்கி ஊருண்டேறி ஒத்து உலகமெல்லாம் ஒடுங்கிய பின் வேதத்தொலி கொண்டு வீணை கேட்பார். வெண்காடு மேவிய விகிர்தனாரே. தேவாரம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: திருவெண்காடு மேவிய சிவபெருமானார் தம் திருவடிகளை மனத்து கொள்ளும் அடியவர்களுக்கு திருவடி தீட்சை செய்து பாதாளத்தையும் கடந்து கீழ் உருவிச் சென்ற திருவடிகளை உடையவராய் யாருக்கும் தீங்கு நேராத வகையில் ஏழு உலகமாய் நின்ற ஒரே திருவடியை உடையவராய் ஊழி வெள்ளத்தின் ஒலி உலகையெல்லாம் வெள்ளம் மூழ்குவித்து அவ்வுலகமெல்லாம் அழிந்த பின்னர் அடங்கிய போது தாம் ஒடுங்காது வேதம் ஓதி வீணையை இசைத்து அவ்வொலியில் மகிழ்வர். திருச்சிற்றம்பலம்.